கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் பணியிட மாற்றம் செய்த வட்டார வளர்ச்சி அலுவலரை ஊராட்சி செயலர் ஒருவர் அலுவலகத்திற்குள் அடியாட்களுடன் புகுந்து தாக்குதல் நடத்தியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தொட்டியம் ஊராட்சி செயலர் துரையை போலீசார் தேடி வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மதுபோதையில் இருந்த இளைஞர் அரசு பேருந்தில் ஏறி ஓட்டுநர் மற்றும் நடத்துனரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பேருந்தின் கண்ணாடியை அடித்து உடைத்துள்ளார். என்னை பிடிக்க வந்த உனக்கு எத்தனை ஸ்டார் இருக்கிறது என அவரின் சட்டையை தூக்கி பார்த்து ரகளையில் ஈடுபட்டார்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் குடிபோதையில் இருசக்கர வாகனத்தை இயக்கிய காவலர் சாலையில் சென்றவர் மீது விபத்தை ஏற்படுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாக்கெட்ல எப்படி அங்ஸ் பாக்கெட் உங்களுக்கு கிடைக்குது?
அன்சு பாக்கெட்டு உனக்கு எப்படி கிடைக்குது?
புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் தீர்த்தாணிப்பட்டியைச் சேர்ந்த பாலமுருகன், பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த இந்த மாணவன் வீடு திரும்புவதற்காக பள்ளிக்கு வெளியே வந்து பேருந்துக்காக காத்திருந்த போது அங்கு வந்த இந்த 6 நபர்கள் மாணவனை கடத்தி சென்று கடுமையாக தாக்கியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. பாலமுருகன் மீது ஏற்கனவே இதே ஜாதிய பாகுபாட்டின் காரணமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருப்பதாகவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் எனவும் அந்த மாணவனின் பெற்றோர்கள் தெரிவிச்சிருக்காங்க.